வணக்கம்மா. இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுமா. கோகுலாஷ்டமி வருது இல்லைங்களா? அன்றைய தினம் இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் தானமாக கொடுத்தீங்கன்னா போதுமா, லட்ச லட்சமாக பணம் சேரும், இஷ்டத்துக்கு பணம் பெருகும். பிறகு உங்கள் வீட்டில் நிறைய அதிசயங்கள் நடக்குமா. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான பதிவு சொல்ல போகிறேம்மா. எல்லார் வாழ்க்கையிலையும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும் இல்லைம்மா. இதுதான் கஷ்டம்னு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். ஒரு சில பேருக்கு குழந்தை இருக்காது, ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகாது, ஒரு சில பேருக்கு சொந்த வீடு இருக்காது, ஒரு சில பேருக்கு அடிக்கடி அடி உடம்பு சரியில்லாமல் போகும், இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து வீட்டில் ஒரே கடன் கட்டு, நிறைய கடன் பிரச்சனையாக இருக்கும். இது மாதிரி எதுவாக இருந்தாலும் அவங்க வீட்டில் என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலுமா ஒரு சில நாள்லாம் வரப்போ அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பரிகாரங்கள் செஞ்சுன்னு வச்சுக்கோமா, அந்த கஷ்டமெல்லாம் காணாமல் போயிடும், சரியாயிடும். சரிங்களாம்மா? அப்படிப்பட்ட ஒரு பதிவு சொல்லித்தரேன். இப்போது கோகுலாஷ்டமி வருது, உங்களுக்கு என்னைக்குன்னெலாம் தெளிவாக தெரியும் இல்லைங்களா? 26ஆம் தேதி வருது இல்லைங்களா? 26ஆம் தேதி சேர்ந்து கிருத்திகையும் வருது, திங்கக்கிழமை வருது. அன்னைக்கு உங்கள் கையால் என்ன கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லம்மா, உங்கள் கையால் ஒரே ஒரு இப்போ நான் சொல்கிற பொருளை காக்கைக்கும் நாய்க்கும் சாப்பிட கொடுக்கணும். எப்போ கொடுக்கணுன்றதை சொல்கிறேம்மா. காலைல வெறும் வயிற்றுல கொடுக்கணும். காலைல தூங்கி எழுந்து வந்து குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுவீங்க. வெறும் வயிற்றுல குளிச்சு முடிச்சுட்டு சாமி அறையில் கையெழுத்து கும்பிட்டுட்டு வந்து உடனே பூஜை அறையிலேருந்து கும்பிட்டுட்டு வந்த உடனேம்மா ஒரு கையில் நல்லா ஒரு கைப்பிடியளவு பச்சரிசி எடுத்துக்கோங்கம்மா. பச்சரிசி எடுத்து அதை ஒரு 5-6 உலர் திராட்சையை வச்சு காகத்துக்கு காலையில் உணவாக வச்சிடணும். உணவாக காகத்துக்கு வச்சிடணுமா. இது ரொம்ப முக்கியமான பதிவு சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நாய் இருக்கலாமா, நாய் பைரவர், அவருக்கு நீங்கள் இந்த பருப்பி தெரியும்லம்மா உங்களுக்கு, வேர்க்கடலை போட்ட பருப்பி, அதை ஒரு துண்டு வைக்கணும். அது ரொம்ப நல்லதுமா, நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரே ஒரு துண்டு வச்சா போதும். பசுமாட்டுக்கு உங்கள் கையால் அகத்திக்கீரையோ இல்லை ஒரு வாழைப்பழமோ உங்கள் கையால் சாப்பிட கொடுத்துருங்க. இது மூணுமே செஞ்சால் ரொம்ப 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 நல்லது. இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சால் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏதாச்சும் செய்ய முடிஞ்சு மூணு செய்யுங்க, செய்ய முடியாதுங்க ஒன்றாச்சும் செய்யுங்க. செஞ்சு பாருங்களேன், நிறைய மாற்றம் நடக்குமா. இப்போது காகத்துக்கு கொடுக்குறது தானம் வந்து பித்ரு தோஷம், பித்ரு பாவம் நீங்கும். பித்ரு நம்ம மேலே ஏதாச்சும் கோவமாக இருக்கு, நம்ம முன்னோர்கள் இருந்த ஆத்மாக்கள் கோவமாக இருக்குன்றாங்கன்னா அதில் சரியாயிடும். மாட்டுக்கு கொடுக்கறதால இப்போது ஒரு தெய்வத்தை வழிபட முடியாததால் தான் அனைத்து தெய்வங்களும் உலக நன்மைக்காம காமாட்சி அம்மன் வந்து விரதம் இருப்பாங்கம்மா. அவங்க விரதம் இருக்கும்போது எல்லா சாமிகளும் வந்து அவங்களுக்கு துணையாக நிற்பாங்க. அதனால வீட்டில் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றணுன்றப்ப அனைத்து தீபத்திற்கும் தெய்வத்திற்கும் விளக்கேற்றின ஒரு பலன் கிடைக்கும். அது மாதிரி ஒரு தெய்வத்தை வழிபடணும், ஓராயிரம் தெய்வத்தை வழிபடணும்னா கோமாதா வழிபட்டாவே போதுமா. உங்கள் உடம்பு, கால், கை, முட்டி, முகம் எல்லா இடத்துலையும் தெய்வங்கள் குடியிருக்காங்க. அதனால் கோமாதாவுக்கு மறக்காமல் இந்த ஒரு பொருளை சாப்பிட கொடுத்துருங்க. நாய் சொன்னலாமா, பைரவராக பார்க்கப்படுது. நிறைய தெய்வங்களோட வாகனமாக இருக்குது, வீட்டுக்கு காவல் தெய்வமாக இருக்குது. நாயோட இதுவும் சொல்லவே அது மாதிரி இந்த மூன்று புனிதமான ஜீவன்களுக்கு உங்கள் கையால் இப்போ நான் சொன்ன பொருட்களை கொடுக்கும் பொழுது உங்களுடைய பாவங்கள்லாம் குறையும், கர்ம வினைகள்லாம் நீங்குமா, மண்ணை தொட்டாலும் பொண்ணாக நடக்கும், உங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்து நல்லா வளமான வாழ்க்கையை வாழ்வீங்கம்மா. ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாறுதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்களே உங்கள் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் கண்கூட நடக்கிறது பார்ப்பீங்க. இந்த காக்கைக்கு நாய்க்கு எல்லாம் தொடர்ந்து வச்சுட்டே வந்தீங்கன்றப்ப புத்திர பாக்கியம் கிட்டும், ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது கல்யாணம்லாம் நடக்கும். மூணாவது வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு நிலை உருவாகும். அனைத்து தெய்வங்களோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமா. ஏதோ ஒரு கஷ்டம் இது மாதிரிலாம் செய்கிற மனசுக்கு ஒரு திருப்தி, நம்மளை சுற்றி இருக்கிற கெட்டதெல்லாம் விலகும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ நான் சொன்ன பொருளை ரொம்ப பல லட்சம் கொடுத்து வாங்க வேண்டிய பொருளை ஒரு 5 ரூபா கொடுத்து ஒரு வாழைப்பழம், ஒரு 2 ரூபா கொடுத்து ஒரு பருப்பு கொடுப்பாங்க. வீட்டில் பச்சரிசி இருக்கும், உலர் திராட்சை பாயசத்துக்கு வச்சுருப்பீங்க. இதை எடுத்து நீங்கள் உள்ளங்கையில் வச்சு மனசார என்ன பிரார்த்தனையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வாயிலா ஜீவன்கள் கொண்டு போய் வைக்கணும். டக்குனு எடுத்து வைக்கக்கூடாது, வேண்டிக்கிட்டு தான் எடுத்து போய் வைக்கணும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.